படுவாவி இப்படி எல்லார் வயிற்றுலயும் ஒரே அடியா அடிச்சுட்டு போயிட்டானே. இப்படி மண்ணள்ளி போடுவான்னு தெரிஞ்சிருந்தா பிறக்கும் போது கழுத்தை நெரிச்சு கொண்டு இருப்பேன்.
இந்த உலகத்துல எங்க தேடினாலும் உங்க அண்ணனை மாதிரி ஒரு ஆம்பளைய பார்க்கவே முடியாது. அவர் செஞ்ச எத்தனையோ தப்பு நான் பொறுத்துக்கிட்டேன். ஆனா இது மட்டும் என்னால தாங்கிக்கவே முடியல. இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டு சிங்கப்பூர் போவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு பைத்தியக்காரி, ஆனா இவர்கிட்ட வந்து எப்படி சீரழிகிற? ஏமாமா, மனுஷ தன்மையே இல்லாத ஒரு மனுஷன் கூட இத்தனை வருஷம் நான் குடும்பம் நடத்திருக்கேன். எனக்கு மட்டும் ஏமாமா இப்படி எல்லாம் நடக்குது? நான் என்ன பாவம் பண்ண சீதா? ஐயோ, என்ன விட்டுடுங்க, நான் எப்படி வேணாலும் இருந்துக்குவேன். ஆனா என் ரெண்டு குழந்தைங்களை அதுங்களை இப்படி அனாதையா விட்டுட்டு போறதுக்கு அவருக்கு எப்படி சீதா மனசு வந்தது? சொல்லு சீதா, சொல்லு.
அண்ணி, இங்க பாருங்க, அழாதீங்க. உங்களுக்கு நாங்க இருக்கோம். கமலையும் கண்ணனையும் நாங்க பாத்துக்கிறோம் அண்ணி.
கட்டின பொண்டாட்டியும் பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படிம்மா மனசு வந்தது?
அப்பா விடுங்கப்பா, நடந்தது நடந்து போச்சு. திரும்ப திரும்ப அதையே ஏன் பேசிக்கிட்டு?
விட்டுறம்மா. ஆனா இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அழகாக செய்யணும். அப்பதான் மனசுல உள்ள பாரம் குறையும். படுவாவி இந்த வீட்டை அடமானம் வச்சானா இல்ல வித்துட்டானானே தெரியலையம்மா. குட்டிக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டேன். அவனை என்ன நம்பி இருப்பான். இந்த விஷயத்தை நான் அவன்கிட்ட எப்படி சொல்ல போறேன்னு தெரியலம்மா. குட்டி குட்டி டே குட்டி,
ஆ மாமா வாங்க வாங்க வாங்க.
உள்ள வாங்க மாமா.
பரவாயில்லம்மா, இங்கேயே நிக்கிறேன்.
என்ன மாமா இது, இவ்ளோ தூரம் வந்துட்டு ஆத்துக்குள்ள வரமாட்டேங்கிறேன்?
இல்லம்மா, நல்ல விஷயமா இருந்தா உள்ள வந்து உட்காந்து பேசலாம். இந்த விஷயத்தை நான் இங்கேயே நின்று சொல்லிட்டு போயிடுறேன்.
என்ன மாமா, ஏன் என்னாச்சு?
ஆமாண்டா குட்டி, உனக்கு நான் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, என்னை மன்னிச்சிடுற.
என்ன நீங்க பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறேன், என்ன ஆச்சு சொல்லுங்க.
ராஜேந்திரன் மகனா பெற்று நான் பெரிய பாவம் பண்ணிட்டேன்டா குட்டி. வீட்டை அடமானம் வச்சு கடன் அடைக்கிறேன், பிசினஸ் பண்றேன்னு பணத்தை வாங்கின கையோட எங்களை எல்லாம் ஏமாத்திட்டு ராஜேந்திரன் சிங்கப்பூர் போயிட்டான்டா.
இது ராஜேந்திரன் சிங்கப்பூர் போயிட்டானா?
ஆமாண்டா குட்டி, கார்த்திகை ஒன்னாம் தேதி வீட்டை அடமானம் வச்சு யார்கிட்டயோ பணம் வாங்கியிருக்கான். அண்ணாச்சியோட கடனை மட்டும் கொடுத்துட்டு சிங்கப்பூர் போயிட்டான்.
ச்சே, ராஜேந்திரன் கோவக்காரங்கிறது எனக்கு தெரியும். இப்படி கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாத கல்லெஞ்சக்காரன் நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி தன் பொண்டாட்டி பிள்ளைலாம் விட்டுட்டு அவனுக்கு போக மனசு வந்தது?
விடுறா, அவனை நம்பி நானும் என் குடும்பமும் இல்லை. உனக்கு பணம் கொடுத்து உதவ முடியலன்னு தான்டா வருத்தப்படுறேன்.
பணத்தை கொடுங்க மாமா, அது என்ன பெரிய விஷயம். நீங்க முதல்ல ராஜேந்திரன் எங்க இருக்காங்கிறத கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லுங்க. நான் அவனுக்கு போன் போட்டாவது நாக்கு பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்கிறேன்.
குடும்பத்தையே உதறிட்டு போனவனுக்கு நீ கேட்கிற கேள்வியா மனசு குத்த போகுது. என்னால நிக்க முடியல குட்டி, என்னால உனக்கு பணம் கொடுக்க முடியல, என்னை மன்னிச்சுக்கிட.
என்ன மாமா இது, கொஞ்சம் இருங்கோ, காஃபி சாப்பிட்டாவது போங்கோ.
இல்லம்மா, நான் வீட்டுக்கு தான் போறேன், வரேன்.
என்ன மாப்பிள, மாமா வந்துட்டு போறாரு போல இருக்கு. நம்ம மாத்துக்குள்ள எல்லாம் வரமாட்டாரா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, அவருக்கு மனசு சரியில்லை, அதான் பேசிட்டு அப்படியே போயிட்டார்.
அவர் வரலன்னா பரவாயில்ல, இங்க ஒண்ணும் கெட்டு போயிடாது. நம்ம பணம் கேட்டிருந்தோமே, அதுக்கு என்ன சொல்றார்?
அவர் ரெண்டு பணம் கேட்டதே தப்பு. இப்ப கொடுக்குற சூழ்நிலையிலயும் அவர் இல்ல.
அவர் தானே சொன்னார், என் பிள்ளையாண்ட வீட்டை அடமானம் வைக்க போறான், அதுல இருந்து நீங்க கேட்ட பணத்தை தரேன்னு தானே சொன்னார்.
சொன்னார் சரி, ஆனா இப்ப அந்த ஆத்துல நிலைமை என்ன? அந்த ராஜேந்திரன் யாருக்கிட்டையும் சொல்லாம பணத்தெல்லாம் எடுத்துட்டு சிங்கப்பூருக்கு ஓடிட்டான். பாவம் மாமா மனசே உடைஞ்சு போயிருக்கார்.
என்னது, பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டானா? நல்லா இருக்கு கதை. நான் பணத்தை கேட்கும் போதே நினைச்சேன் ஏதோ ஒரு காரணத்தை சொல்ல போறாருன்னு. பிரமாதமான காரணத்தை சொல்லிட்டார். என்ன மாப்பிள, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கேள்? அந்த நடராஜ் மாமா சினிமாவுல நடிக்கிறத விட உங்களாண்ட பிரமாதமா நடிச்சிட்டு போயிட்டார். நீங்க ரெண்டு பேரும் அதை நம்பின்னு இருக்கேள். எனக்கு என்ன தோன்றதுன்னா, அந்த நடராஜ் மாமாவே தான் மகனண்ட மாப்பிள கண்ணுல படாம கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது ஓடி போயிடுன்னு சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பார். பெத்த மகனுக்கே பணத்தை குடுக்கறாரோ இல்லையோ, அனாதையா வளர்ந்த உங்களுக்கு எங்க குடுக்க போறார்?
போதும் நிறுத்துங்க.
நீங்க ரொம்ப அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டேன். லோகத்துல யாரை பத்தி வேணா தப்பா பேசுங்க, எங்க நடராஜ மாமா பத்தி அப்படிலாம் பேசாதீங்க.
என்னது இது ஜானு? உன் ஆத்துக்காரர் அந்த நடராஜ மாமா மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கார். அதுல பாதியாவது அந்த சமயக்காரர் இவர் மேல வைக்க வேணாமோ?
ஜானு ரொம்ப ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா. எனக்கு கோவம் வந்துடுத்துனா அப்புறம் நான் உங்க அத்தை கிட்ட சொல்லுவேன், இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஆமா, இந்த ஆண்டவன் உங்களை ஒரு குறையோட படைச்சிட்டான்.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? என்ன குறை?
உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு வைக்கவே இல்லை.
ஆ, அது சரி, மனசாட்சி இருந்தா உங்க மாதிரிதான் வாழ்ந்துட்டு இருக்கணும்.
ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறேன்?
நான் ஒண்ணும் பேசலடி அம்மா. அடுத்தவா புத்தி சொல்லி கேக்குற அளவுக்கு நான் ஒண்ணும் குறைஞ்சு போகல. இருந்தாலும் உன் ஆத்துக்காரருக்கு இவ்வளவு கோபம் வரப்படாது. இந்த காலத்துல பணத்தை வச்சுதானே மனுஷால எடை போட முடியும். எனக்கு என்ன சொந்தமா பந்தமா, எப்ப வேணாலும் காசி ராமேஸ்வரம்னு புறப்பட்டு போயிடலாம். இந்தா துவரம் பருப்பு பொறுக்கிட்டே உள்ள கொண்டு போய் வை.
ஆட்டோ நேரா போய் லெஃப்ட்ல கட் பண்ணா முதல் தெருல நம்ம வீடு. எவ்வளவு கேக்குற?
இருபது ரூபா.
இருபதா? ஏன்பா இதோ இருக்கு, இதுக்கு இருபதா?
நாளுக்கு நாள் பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே போகுது சார். கொடுங்க, பாஞ்சு ரூபா கொடுங்க.
வேணாம் வேணாம், நீ கிளம்பு, நான் வேற ஆட்டோ பாத்துக்கிறேன்.
என்ன சார், வாங்க, எவ்வளோ தான் தருவீங்க?
பத்து ரூபா தருவோம், வரியா?
ஏறுங்க சார், ஏறுங்க.
அது ஆ போலாம் போலாம் போலாம். இந்த பத்து ரூபா. அக்கா இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க, கையெல்லாம் விட்டு போச்சு.
ஏண்டா அம்பி, ஆட்டோல தானே வந்த?
ஆமா, பின்ன இவ்வளவு சாமான் எப்படி தூக்கிட்டு வர்றது?
ஆட்டோக்கு எவ்வளவு கொடுத்த? உன்னண்ட தானே கேக்குறேன்.
அறுபது ரூபா ஆச்சு.
அறுபது ரூபாவா? சின்ன பிள்ளையாண்டானா லட்சணமா இது எல்லாம் தூக்கிண்டு நடந்து வரப்படாதோ? அறுபது ரூபா கொடுத்திருக்கியே.
புடிங்க.
ஐயோ அப்பா, புடிப்பா புடி புடி.
தெருதுல எவ்வளவு வெயிட்டுன்னு, பின்ன ஆட்டோல வராம எதுல வருது?
சரி சரி, என்ன கலெக்ஷன் ஆச்சு?
தொள்ளாயிரம் ரூபாய் ஆச்சு.
தொள்ளாயிரமா?
ஏண்டப்பா இதுல எட்டுநூறு தானே இருக்கு?
ஆட்டோக்கு அறுபது, என் சம்பளம் நாற்பது, நூறு கழிங்க கரெக்டாக வரும்.
ஆஹா, பணத்தை நானா கொடுத்தேன்னா அதுக்கு பேரு சம்பளம். நீயா எடுத்துண்டா திருடு, புரியறதோன்னோ? பீடி எல்லாம் குடிப்பியா? போ வெளியே.
விஸ்வா, ஒரு நிமிஷம். அவர் எங்க?
கடையிலே படுத்துட்டா இருக்கா. குட்டி மாமா எவ்வளோ கூட்டு பார்த்தேன், வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அத்தை பாத்தேலா, நீங்க நடராஜ மாமாவை கண்டபடி பேசினதுனாலதான் அவர் கோச்சுண்டு வண்டியிலே படுத்துட்டார். பிளாட்ஃபார்ம்ல படுக்கிறதுக்கு அவருக்கு என்ன தலை எழுத்தா? நீங்க இனிமே அவராண்ட இப்படி எல்லாம் பேசாதீங்க. நான் போய் அவரை அழைச்சிட்டு வரேன். ஏன்னா ஏன்னா எழுந்துருங்கோ.
ம் இங்க யார் ஜானு நீ என்ன?
என்னண்ணா இந்த கோலம்?
நீ எதுக்கு இந்த நேரத்தில் இங்கே வந்த? நீ அதுக்கு போ.
உங்களுக்கு என்னென்ன தலையெழுத்து? இப்படி குளிர்ல நடுங்கிட்டு படுத்துட்டு இருக்கேளே. வாங்க ஆத்துக்கு போலாம்.
இல்லை நான் வரல, நீ போ. எனக்கு அந்த ஆத்துல மதிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா நடராஜ மாமாவை மதிக்காத அந்த ஆத்துக்கு நான் வரமாட்டேன்.
அத்தை ஏதோ பணம் கிடைக்கலன்ற ஆத்திரத்துல தெரியாதனமா பேசிட்டா, அதையே மனசுல வச்சுட்டு இருக்கேளே. இத பாருங்க அண்ணா, வயசாயிடுத்துன்னா குழந்தை மாதிரின்னு சொல்வா, உங்களுக்கு தெரியாதா?
நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது. உங்க அத்தைக்கு நடராஜ மாமா அருமை என்ன தெரியும்?
என்னண்ணா அது, ஏன் அத்தை உன் அத்தைன்னு பிரிச்சு பேசுறேன்? அத்தை நம்ம நன்னா இருக்கணும் தானே நினைக்கிறா.
ஜானு இந்த பாரு, உங்க அத்தை உனக்கு முக்கியம் தான், நான் ஒத்துக்கிறேன். அவ உன்னை மார்லையும் தோல்லையும் சுமந்து வளர்த்துருக்கலாம். ஆனா எங்க நடராஜ மாமா என்னை மனசுலயே சுமந்து வளர்த்தவர். எனக்காக அவரை பத்தி எல்லாம் உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அவரை பத்தி யாராவது தப்பா பேசினா என்னால் தாங்கிக்க முடியாது.
அத்தை பேசினதுக்காக நான் உங்களாண்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆத்துக்கு வாங்கண்ணா.
முடியாது. நீ போ, நான் இன்னைக்கு இங்கே தான் படுக்க போறேன்.
என்னண்ணா இது?
ஒன்றும் கேட்கக்கூடாது, நீ போ ஆத்துக்கு. ஆ எல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லிடுவா, அப்புறம் வந்து சும்மா. ஆ நீ என்ன பண்றீங்க? ஆ
ம், என்ன பண்றடா, இங்க படுக்க போறேன்.
பைத்தியமா? எதுக்கு நீ நடு ரோட்ல படுக்கணும்?
பின்ன நீங்க மட்டும் இங்க படுத்திருந்தா என்னால மட்டும் ஆத்துல நிம்மதியா படுக்க முடியுமா? அதனால ராத்திரி இங்கதான் ரெண்டு பேரும் படுக்க போறோம்.
ஏய் ஏந்திர நீ, அடம் பிடிக்காத, ஏந்திரு, நான் வரேன், நீ ஏந்திரு, ஏந்திரு நீ. ஆ அதெல்லாம் எடு, நான் வரேன் ஆத்துக்கு. ஆனா ஒரு கண்டிஷன், எக்காரணத்தை கொண்டு உங்க அத்தை நடராஜ மாமா பத்தி தப்பா பேசக்கூடாது.
சரிண்ணா வாங்கோ.
சுத்தி வலிச்சு பேசினா கூட எனக்கு கோவம் வந்துடும், மறுபடியும் வந்துடும் நான்.
சரிண்ணா.
ஆ சரி வா போலாம்.
ம், என்ன வண்டியை மறந்துட்டலே.
ஆ ஆ அதுதான் இதுதான் நீ வேணுங்கிறது பக்கத்தில். ம்
என்ன கனகா,
பெரியத்தான் கிட்ட ஒரு விஷயம் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
என்னம்மா சொல்லு.
அவரோட இன்சூரன்ஸ் பணம் வாங்குறதுக்கு நீங்க வழி செஞ்சீங்கன்னா எனக்கும் என் பிள்ளைக்கும் உதவியா இருக்கும்.
இன்சூரன்ஸா? தம்பி எதுவும் இன்சூரன்ஸ் போடலையேம்மா?
மாசம் மாசம் பணம் கட்டுவாரே.
அது அவனுக்கு இல்லைம்மா, என் பேரில் தான் ஒரு பாலிசி எடுத்திருக்கு. அதுக்கு தான் அவன் மாதம் மாதம் பணம் கட்டுவான். அவன் பேர்லேயும் ஒரு பாலிசி எடுக்க சொன்னேன். அவன் தான் ஏமாளித்தனமாக எடுக்காம விட்டான். பாவம், இப்படி அல்பாயுசில் போயிடுன்னு கனவு கண்டிருப்பானா?
நான் சரி
என்னங்க இது? இப்படி ஒரு அப்பட்டமான பொய்ய சொல்லி அனுப்புறீங்க? உங்க தம்பி இன்சூரன்ஸ் பணம் கட்டினதை பத்தி கனகாட்ட எதுவும் சொல்லாமல இருந்திருப்பாரு.
சொல்லட்டும், அதனால என்னப்பா? நான் தான் இன்சூரன்ஸ் பணமே கட்டலன்னு அடிச்சு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? வா இப்போ வேலையை பார்.
வாங்கப்பா. வா சீதா,
இந்தப்பா பிஸ்கட்.
உட்காருங்கப்பா.
நீங்களும் உட்காருங்கம்மா.
முப்பது நாளுக்கு அப்புறம் கூட்டிட்டு போலான்னு சொன்னாங்க இல்லக்கா, அதான் வந்திருக்கோம்.
ஆமாம்மா, செல்வராஜ் என்னவோ கோயிலில் ராத்தங்கணும்னு சொன்னார். அந்த சடங்கை முடிச்சிட்டா நாளைக்கு காலையில் மெட்ராஸ் போயிடலாம்.
இல்லப்பா, என்னால எங்கேயும் வர முடியாது. எனக்கு இங்க சில வேலைகள் நடக்க வேண்டியிருக்கு. ஆமா, அண்ணன் ஏன் என்ன பார்க்க வரல?
அவன் இனிமே வரமாட்டாம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாங்கா, அண்ணன் வீட்டை அடகு வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சிங்கப்பூர் போயிட்டாரு. யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. எல்லாரும் அவர் திருந்திட்டாருன்னு நம்பி ஏமாந்து கையெழுத்து போட்டுட்டோம்.
அங்க நடக்கிற கதை தான் சீதா எங்கேயும் நடக்குது. உலகமே இருட்டா இருக்கு. யார் முகம் உண்மை யார் முகம் பொய்ன்னு புரிஞ்சுக்கவே முடியல. பெரியத்தான் செல்வராஜ் எங்களையெல்லாம் ஏமாத்திட்டாருன்னு இப்பதான்ப்பா தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த விஷயம் தெரிஞ்சு சொத்தை கேட்டு வாங்குறதுக்கு முன்னாடியே அவர் போய் சேர்ந்துட்டார்.
இப்ப சொத்தெல்லாம் பெரியத்தான் பேர்ல தான்ப்பா இருக்கு. அவருக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்தாவது எங்களுக்கு கொடுத்துட்டா அத அப்படியே ராமு பேர்ல எழுதி வச்சிடுவேன். அவன் எதிர்காலத்துக்காவது உதவும் இல்லையா? அதுக்கப்புறம் அவர் போய் சேர்ந்த இடத்துக்கு நானும் போய் சேர்ந்துருவேன். இன்சூரன்ஸ் பாலிசி பணத்தை கூட ஏமாத்துறாங்கன்னா பாத்துக்கோங்களேன்.
இந்த மாதிரி ஆளுங்களை சும்மா விடக்கூடாதுமா. அவங்ககிட்ட நானே போய் என்ன ஏதுன்னு கேட்டுறேன்.
வேண்டாம்ப்பா, பஞ்சாயத்து பேசியோ பிரச்சனை பண்ணியோ அவருக்கு ஒரு கெட்ட பேர் வரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நானே பக்குவமா பேசி எனக்கு சேர வேண்டியதை கேட்டு வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவர் வாழ்ந்த அந்த வீட்டை விட்டுட்டு வரத்துக்கு எனக்கு மனசு இல்லப்பா. எனக்கு கஷ்டம்னு எழுதிட்டான், அதை மாத்த யாரால முடியும்?
என்னம்மா அது, அங்கதான் ஒரு தரதல இருக்கான்னா எங்கேயுமா? இதெல்லாம் எப்படி இந்த பூமி தாங்கிட்டு இருக்குன்னே தெரியலம்மா.
வா சீதா. மாமா, கனகா கூட்டிட்டு வரலையா?
இல்லம்மா, திருவள்ளூர்ல இருக்கானே செல்வராசு, அவன் பாம்பை விட மோசமானவன். தன் சொந்த தம்பியோட சொத்தையே எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறான். நம்ம மாப்பிள்ளையோட பூர்வீக சொத்து கனகாவுக்கு கிடைக்கணும்னா அவ கொஞ்ச நாள் அங்கே இருந்துதான் ஆகணும். அதாம்மா வரல.
இந்த உலகத்துல யாரை நம்புறதுன்னே தெரியல அண்ணே. நடந்ததை வெளியில சொன்னா புருஷனோட கௌரவம் போயிடும்னு அக்கா எதுவுமே சொல்லாம மறைக்கிறாங்க.
Sir post.
அம்மா, சிங்கப்பூர்ல இருந்து அப்பா லெட்டர் போட்டிருக்காரு.
அவன் சிங்கப்பூர்ல இருந்தானே எங்க இருந்தானே? என்ன பொறுத்தளவு அவன் செத்துட்டான்.